போன போக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வந்து டமார்னு அடிச்சுது. லாரிக்கு முன்னாடிலாம் போயிடுச்சு. ஆனால் ஏதோ தெரியாமல் பொழைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் எங்கள் அண்ணன் சொன்னார், நீ பண்ணின புண்ணியங்கிறத விட பண்ண பாவம் அதிகமாக இருந்தால தான் நீ பொழைச்சிட்டேன்னு சொன்னார். இன்னைக்கு உங்கள் முன்னாடி வந்து கடவுள் புண்ணியத்தில் வந்து நிற்கிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் நிறைய பேர்த்த நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மூணு வருஷத்துக்கு எழுந்து நடக்க முடியாதுன்னு சொன்னாங்க டாக்டர். சொன்ன உடனே மூணு நாளில் எழுந்து நடந்துட்டேன். நான் பொழைப்பனா பொழைக்க மாட்டேனான்னு தெரியாது. மூணு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் நான் பொழைப்பேன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல எங்கள் அண்ணி, எங்கள் மகேந்திரன் அண்ணா, மரியாதைக்குரிய என் கூட பிறக்காத என் தங்கைன்னு தான் சொல்லணும், இருந்தாலும் என் பொண்ணாக போயிட்டாங்க ஹேமஸ்ரீ, எங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே ரெடி பண்ணி ஆஹ், எனக்காக மருத்துவமனையில் கட்டி நான் கண் முழிக்கிறதுக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்திலையும் மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனை உருவாக்கின அவங்க குடும்பத்திற்கு இந்த நேரத்தில் நன்றியை உரிதாக்கிக்கிறேன்.
தேசிய குற்ற விசாரணை கழகத்தில் வந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் உயர்திரு அமிர்தலிங்கம் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை பரிசளிக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் காமுத்து.